பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இங்க டெல்லி பாஜகவுடைய ஃபுல் அட்டென்ஷன் இங்கே தான் இருக்கும். அமித்ஷாவுடைய அதிகமான ப்ரெசன்டேஷன்ஸு, பிறகு சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் பல பேர் வந்து போகிறது அப்படின்ற மாதிரி அதிகமான முக்கியத்துவம் தமிழ்நாடு களம் பெற வாய்ப்பு இருக்கு. இருபத்தாறு தேர்தல் வரையும் பார்த்தீங்கன்னா அந்த பாமக ஃபேக்டர் ஒன்னாகாதுன்னு நான் நினைக்கிறேன். அது பிரிஞ்சு தான் இருக்க போது அப்படி ஒரு கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய அம்பேத்கர் பெரியார் கூட வச்சுக்கிட்டு அவர் எப்படி இந்த முறை பாஜக இருக்கிற அணிக்கு வருவார்னா வரக்கூடிய அளவுக்கு கொள்கையை தியாகம் பண்ற அளவுக்கு இஷ்யூஸ் இங்க பெரிய அளவுல இல்லை அப்படின்னு நான் பார்க்குறேன். ஒருவேளை
இவரு இதை இந்த தலைமை பண்பு, அதாவது நான் தான் தலைமையா இருக்க போறேன் அப்படின்ற ஒரு பண்பு இருக்கு இல்லையா, அதை விஜய்க்கு விட்டு கொடுப்பாரா அல்லது பாஜக பக்கம் சாய்ந்தா பாஜக என்ன அவங்க டிசிஷன் எடுப்பாங்களோ அதை நோக்கி இவர் பயணிப்பாரா?
இல்லை, இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த அலைன்ஸ்க்கு வந்தா அவருடைய பொசிஷன் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இதில் இருக்கு. சப்போஸ் நாளைக்கு அதெல்லாம் ஷேப் ஆகும்போது விஜய் வந்து தியாகம் பண்ணணும், அவர் வந்து சிஎம் போஸ்ட்லாம் தியாகம் பண்ணணும்.
வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நமது ஊடகவியலாளர் திரு Anbu அவர்கள். வணக்கம்.
வணக்கம்
இந்த தமிழ்நாட்டு அரசியல ஒரு கணக்கே எப்படி போட்டாலும் போட முடியாது இருக்கு சார். அமித்ஷா ஒரு கணக்கு, எடப்பாடி ஒரு கணக்கு, தவெக ஒரு கணக்கு, திமுக ஒரு கணக்கு. கணக்கு எங்க கூட்டி பார்த்தாலும் ஒரு இடிக்குது. அந்த கணக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கூட்டணி கணக்குகளை?
சார். கூட்டணி கணக்குகள் இப்போ வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரியான அந்த ஒரு கிளியர் ஃபிகர் கிடைக்கலங்கிறது உண்மைதான். திமுக அலையன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உருவான அந்த அலையன்ஸ் அது அப்படியே போயிட்டு இருக்கு. அதில் எந்த விதமான மாற்றமும் இருபத்தாறுக்கு வராத நான் எதிர்பார்க்குறேன். ஆஃப்டர் the இருபத்தாறுக்கு அப்புறம் வந்து அதில் என்ன வேணா சேஞ்சஸ் வரலாம். பட் இருபத்தாறுக்கு முன்னாடி எதுவும் இருக்காதுன்னு நான் எதிர்பார்க்குறேன். சின்ன சின்ன ஆசிலேஷன்ஸ் வரும், பட் வந்து பெரிய ஷேப்ஸ் மாறாது dmk alliance. பட் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய dmk ADMK BJP alliance, பிறகு சீமான் தனி அணி, பிறகு வந்து விஜய் ஒரு தனி அணி அப்படின்ற மாதிரி நான்கு முனை அப்படிங்கிறது இன்னும் வரும் நாட்களில் இந்த நான்கு அணி மூன்று அணியாக மாற வாய்ப்பு இருக்குது. தவெக அந்த என்டிஏக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் அப்படிதான் நான் ப்ரெடிக்ட் பண்ணுறேன். பட் அது இப்போ நடக்காது, இன்னும் ஆறு மாதம் இருக்குது. பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இங்கே டெல்லி பாஜகவுடைய ஃபுல் அட்டென்ஷன் இங்கே தான் இருக்கும். அமித்ஷாவுடைய அதிகமான ப்ரெசன்டேஷன்ஸு, பிறகு சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் பல பேர் வந்து போகிறது அப்படின்ற மாதிரி அதிகமான முக்கியத்துவம் தமிழ்நாடு களம் பெற வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடும் வெஸ்ட் பெங்காலும் அவங்க வந்து ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க நான் பார்க்குறேன். கேரளா செகண்டரியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இது ரெண்டுத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க நான் பார்க்குறேன். ஸோ வந்து இப்படி இப்படி இருக்கும்போது இன்னும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அநேகமாக வந்து அடுத்த மாதம் எவ்வளோ நேரத்துல வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃபே ஃபாஸ்ட்டாக நகர ஆரம்பிக்கும். ஏன்னா பீகார் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கும். முடிஞ்சது வந்து இங்கே ஃபாஸ்ட்டாக வேகமாக ஒர்க் ஆரம்பிச்சிருவாங்க நான் பார்க்குறேன். ஸோ வந்து நம்ம இன்னும் வெயிட் பண்ணலாம். நம்ம இன்னும் அஞ்சு ஆறு மாதம் இருக்குது.
ஓகே,
அந்த ஷேப் வர்றதுக்கு, தவெக அங்கே போகிறதுக்கும் அந்த விஷயங்கள் வந்து வர்றதுக்கும் ஒரு டைம் இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் election ஒட்டி நம்ம சில ஒரு குறிப்பிட்ட வரையறையில் நம்ம வெயிட் பண்ணோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு டேலின்னு இருக்கு இல்லையா, நம்ம ஒரு எந்தெந்த கட்சிகள் எவ்வளோ எவ்வளோ எப்படி எப்படி பயணிக்க போகுதுன்னு ஒரு டேலியை பார்ப்போம். நீங்கள் முதல்ல ஒரு அமித்ஷா பற்றி, அமித்ஷா கணக்கு ஒரு கணக்கு போடுறாரு, நீங்கள் அதை பற்றி சொல்லுங்களேன் கொஞ்சம்.
amit shah வோட கணக்கு சிம்பிள் சார். அவருடைய சிம்பிள் வந்து என்னன்னா வந்து திமுக அலையன்ஸை வீழ்த்தணும் அப்படிங்கிறது அவரோட அவரோட கணக்கு. அதை செய்யறதுக்கு என்னன்னா வந்து வலிமையான ஒரு கூட்டணி உருவாக்கணும். அந்த கூட்டணி அப்படின்னு பார்க்கும்போது வந்து அதிமுக, அதனால தான் ஃபர்ஸ்ட் அந்த அதிமுக அலையன்ஸை உருவாக்குனாரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மார்ச் பதினொன்றாம் தேதி ஐடிசி ஹோட்டலில் ஃபாஸ்ட் அந்த அலையன்ஸ் உருவாக்குறாரு. அவ்வளோ ஃபாஸ்ட்டு ஏன் காட்டணுன்ற கேள்வி இருந்துச்சு. ரொம்ப வேகமாக உருவாக்கணும்னு நம்ம பார்த்தோம். உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அது பெரிய உருவாக்குனதுக்கு அப்புறம் அது அடுத்த ஷேப் வரும்னு பார்த்தாங்க. பட் ஷேப்பே வரல, அது அப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. மாறா பார்த்தீங்கன்னா அது வலிமை பெறுவதற்கு பதிலாக அவங்க அந்த கூட்டணிக்குள்ள தான் தனி ஒரு அணியா, தனிநபராக இருந்தாலும் அவர் ஒரு அணி அப்படின்ற மாதிரி கருதப்பட்ட ஓபிஎஸ் கூட வந்து அதுல இருந்து வெளில வந்துட்டார். டிடிவியும் வந்து ஒரு அவர் ஒரு அமமுகன்னு சொல்லி ஒரு கட்சி வச்சிருந்தா அவரும் அதுல இருந்து வெளியே வந்துட்டார். இப்போ இந்த மாதிரி தான் அது போயிட்டு இருந்துச்சு. வலிமை பெறுவதற்கு பதிலாக மாறா அதை உடையக்கூடிய விஷயத்தை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அலையன்ஸ்ல போவதற்கான வாய்ப்பு இப்போ வரையும் இருக்கு. அது எதுனா வந்து பாமக அப்படின்னு பார்க்குறோம். அடுத்த ஒரு நான்கு பர்சன்ட் வாக்கு வங்கி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாநில கட்சி பாமக. அதுவும் ரெண்டா பிரிஞ்சு நிற்குது. அன்புமணி பாமக தனியா, ராமதாஸ் பாமக தனியா பிரிஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வரக்கூடிய செய்திகள் என்னவா இருக்குன்னா, அன்புமணி பாமக மட்டும்தான் அந்த அலையன்ஸ்குள்ள போகும் அப்படின்னு பாக்குறேன். ராமதாஸ் பாமக நிச்சயமா அதுக்குள்ள போகாதுன்னு நான் பாக்குறேன். ஏன்னா இருபத்தாறு வரையும் இருபத்தாறு தேர்தல் வரையும் பார்த்தீங்கன்னா அந்த பாமக ஃபேக்டர் ஒன்னாகாதுன்னு நான் நினைக்கிறேன். அது பிரிஞ்சு தான் இருக்க போது ஆஃப்டர் இருபத்தாறுக்கு பிறகு வேணா ஏதாவது மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப அது வரையும் தனி தான் களம் காண போறாங்க.
இதுல ராமதாஸ் தரப்பு பாமக வந்து திமுகவுக்கு போற வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பு இல்லை, கிளியரா அது நகர்ந்துருச்சு. ஏன்னா நேற்றைய தினம் வந்து சில முக்கியமான டைமென்ஷன்ஸ் நடந்திருக்கு. அது வந்து இன்னைக்கு காலையில கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்ட் மீடியால வந்து நியூஸ் ரிப்போர்ட் இருந்துச்சு. ஜி கே மணி அவர்கள், பாமகவுடைய ராமதாஸுடைய முக்கியமான ஒரு நம்பிக்கைக்குள்ள ஒரு பாத்திரமா இருக்கக்கூடிய ஜி கே மணி அவர்கள் dmk அலையன்ஸ்ல வந்து எத்தனை சீட்ஸ் அப்படிங்கிற அளவுக்கான டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு காலைல வரக்கூடிய செய்தி. அநேகமா அது அநேகமா வரும் நாட்கள் அது அப்படிதான் போகும் நான் பாக்குறேன். அது வந்து அதுல மாற்றம் இருக்கான்னு நினைக்கிறேன். இப்போ அன்புமணி ஒருவேளை வந்து அன்புமணி பாமக அது என்டிஏக்குள்ள போக தான் போகுது, மாற்று கருத்து இல்லை. ராமதாஸ் பாமக ஒன்று dmk அலையன்ஸ்ல வரும். சப்போஸ் நாளை dmk அலையன்ஸ்ல வரதுல வேற எதுவும் சிக்கல் இருந்துச்சுன்னா, சீட்ஸ் இஷ்யூல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா,
இந்த எட்டு சீட்டு பேரம் பேசப்பட்டதா ஒரு தகவல் வந்து.
இல்லை அதெல்லாம் வந்து இப்போ நம்பர்ஸ் வந்து இன்னும் கிளியரா ஃபிகர் வரல. அந்த நம்பர்ஸ் வந்து இன்னும் டைம் ஆகும் நான் நினைக்கிறேன். அதெல்லாம் அரசியல் புதுசாக நம்பர்ஸ் வந்துட்டே தான் இருக்கு. தேமுதிக வருவதாக பேசப்படுது, தேமுதிக ரெண்டு பக்கம் பேசுறதா சொல்றாங்க. நம்பர்ஸ்ல வந்து பெரிய விஷயம் இருக்கு. ரெண்டாவது திரைமறைவில் இருக்கக்கூடிய சில பண பேரங்கள், அதுல சில மாற்று கருத்துலாம் இருக்கு அப்படின்றதுனால அதெல்லாம் ஒரு ஷேப்புக்கு வராது. அது எப்பவுமே அது அப்படிதான் இருக்கும். நம்பர்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து சில நம்பர்ஸ் வந்துட்டு இருக்கும், அது வந்து மாறுபட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ அது இப்போ வந்து ஒரு ஷேப்புக்கு வராது நான் பாக்குறேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து amit shah போகிற கணக்கு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அதிமுக மற்ற அதிமுக உள்ள வந்ததுக்கு அப்புறம் அப்படியே இதை கொஞ்சம் பெருசா ஒரு வலிமை பெறக்கூடிய அணியா மாத்தலாம்னு பார்த்தாரு. ஆனா அது அப்படி நடக்கல.
கண்டிப்பா
நடக்காதனால இப்போ வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் ஃபேக்டரி வெளியே போனது, டிடிவி தினகரன் ஃபேக்டரி வெளியே போனதுன்னு பார்த்தா வந்து அது இன்னும் அவங்களுக்கு ஒரு மோசமான ஒரு இடத்துல நகருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. ஸோ வந்து அந்த விஷயத்த வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து விஜயை உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் வந்து அவங்களுடைய நெக்ஸ்ட் மூவா இருக்கு. அந்த மூவ் வந்து எப்படி சாத்தியமாக போடுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வந்து விஜய் அவர்கள் வந்து கொள்கை எதிரின்னு சொல்றாரு. பட் அவருக்கு கிளியரா கொள்கை, அவருடைய கொள்கை அவரால் கிளியரா சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு பலவீனம் அவர்கிட்ட இருக்கதான் செய்யுது. இருந்தாலுமே அப்படி ஒரு கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய அம்பேத்கர் பெரியார் கூட வச்சுக்கிட்டு அவர் எப்படி இந்த முறை பாஜக இருக்கிற அணிக்கு வருவார்னா, வரக்கூடிய அளவுக்கு கொள்கையை தியாகம் பண்ற அளவுக்கு இஷ்யூஸ் இங்க பெரிய அளவில் இல்லை அப்படின்னு நான் பார்க்குறோம். ஒருவேளை நாளைக்கு ஸ்டாலின் வேணுமா வேணாவா அப்படின்ற அந்த பிரச்சனை வந்து ஒன்று இயல்பா உருவாகணும், அப்படி இல்லாட்டி எதிர்கட்சியில உருவாக்கப்படணும் மக்கள் மத்தியில.
கண்டிப்பா.
அந்த பெர்ஸ்பெக்டிவ் செட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஓகே ஸ்டாலின் வேண்டாம் அப்படின்ற விஷயம் தான் மக்களுடைய பெரிய எண்ணமா இருக்கு, அதுக்காக என் கொள்கையை நான் தியாகம் பண்றேன் அப்படின்னு சொல்லி விஜய் அந்த ஸ்டாண்டுக்கு வருவார். அதுக்கு இன்னும் அஞ்சாறு மாசம் இருக்கு, நம்ம அதில் அப்பதான் வந்து ஷேப் வரும். அதை தான் வந்து amit shah கணக்கு தான் இருக்கு.
இப்போ அமித்ஷாவோட பார்வை வந்து ஒரே பார்வை திமுகவை வீழ்த்தணுன்ற ஒரு குறிக்கோளை தான் அவங்களோட பயணம் மேற்கொள்றாங்க.
அதை நம்ம கேட்கணும்.
இங்க முக்கியமா தமிழ்நாட்டோட அரசியலை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு தீர்மானிக்க சக்தியா வந்து அதிமுக இரண்டாம் கட்டத்துல இன்னைக்கு இருக்கு. அது நமக்கு நல்லா தெரியும். இப்போ நம்ம பேசுறது எடப்பாடி தரப்பு. எடப்பாடி தரப்போட வியூகம் எப்படி இருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் தேர்தலில்? அவரோட கணக்கு என்ன பண்றது?
எடப்பாடி தரப்போட வியூகங்கிற ஒரு சிம்பிள் விஷயம் தான். அதாவது ஆட்சியை கைப்பற்றினா, ஒருவேளை அதிமுக ஆட்சியை கைப்பற்றினா சிஎம்மா தான் தான் இருக்கணும் அப்படிங்கிற அவரோட கணக்கு. ஒருவேளை ஆட்சியை கைப்பற்றாம போனா கட்சியோட தலைமைக்கு நம்ம தான் இருக்கணும், நம்மளை தாண்டி வேற யாரும் தலைமை வந்துடக்கூடாது. அவரோட கணக்கு ரெண்டு தான். எனக்கு தெரிஞ்சு ஆட்சியை கைப்பற்றி நாளைக்கு ஆட்சியை கைப்பற்றுறதுக்கு பிறகு தன்னோட சிஎம் கனவே கேள்விக்குள்ளாகும் அப்படின்னா அவர் நிச்சயமா இந்த எலெக்ஷனை வெற்றி நோக்கி அவர் கொண்டு போக மாட்டார் நான் பாக்குறேன். நம்மளோட இருப்புங்கிறது கேள்விக்குறியாகுது அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு ஒரு சில அனுமானங்கள் வருது அப்படின்னா, அவரோட ப்ரிடிக்ஷன்ஸ்ல வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் அவருக்கு தெரியுது அப்படின்னா நிச்சயமா அவர் வெற்றி நோக்கி அதை நகர்த்த மாட்டார் நான் பாக்குறேன். ஒருவேளை அந்த விஷயம் அவருக்கு வந்து ஒரு ஷூரிட்டி கிடைக்குது அப்படின்னா நிச்சயமா அவர் அதை செஞ்சு காட்டுவார் நான் பாக்குறேன்.
இல்ல, இதுல என்ன சாதகம் என்ன பாதகம்? இப்போ பாஜகவோட பயணிக்கிறது ஒரு பெரிய ஒரு டாக்டிக்கல் வேணும் இந்த பொலிட்டிக்கல் இதுல. இந்த அந்த அதுவும் குறிப்பா இந்த சட்டமன்ற தேர்தலில் பயணிக்கிறது வந்து ஒரு பெரிய கம்பசூத்திரம், ஒரு கம்பி மேல நடக்கிற கதை தான். மக்கள் எந்த பக்கம் திசை மாற போறாங்க, எதிரியா யாரு பாஜக பாக்குறாங்க தமிழ்நாட்டு மக்கள். இப்போ அதிமுகவோட நிலைமை என்னவா இருக்கு, ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்போ இவரோட இந்த ஸ்டாண்டு பாஜக கூட பயணிக்கிறதும் சரி, விஜய் கூட அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறது, கூட்டணி வாய்ப்பு தேடி அவரும் குறிப்பிட்டு பேசின மாதிரி சிக்னல் வந்துருச்சு அந்த வார்த்தையும் சரி, இவரு இதை இந்த தலைமை பண்பு, அதாவது நான் தான் தலைமையா இருக்க போறேன் அந்த ஒரு பண்பு இருக்கு இல்லையா, அதை விஜய்க்கு விட்டு கொடுப்பாரா அல்லது பாஜக பக்கம் சாய்ந்தா பாஜக என்ன அவங்க டிசிஷன் எடுப்பாங்களோ அதை நோக்கி இவர் பயணிப்பாரா?
இல்லை, இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த அலைன்ஸ்க்கு வந்தா அவருடைய பொசிஷன் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இதில் இருக்கு. சப்போஸ் நாளைக்கு அதெல்லாம் ஷேப் ஆகும்போது விஜய் வந்து தியாகம் பண்ணணும், அவர் வந்து சிஎம் போஸ்ட்லாம் தியாகம் பண்ணணும். ஆனால் அதை தியாகம் பண்ணால் அவரோட கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் அவங்களாம் அதை அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற சில கேள்விகள்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு நியாயமா நம்ம ஜென்யூனா பேசலாம், ஜென்யூனா பேச இப்படி அரசியல். பட் விஜயோட அரசியல் ஆரம்பத்தில் ஜென்யூனா இல்லை. அவர் வந்து இஸ்லாமியர்களை டார்கெட் பண்றாரு, இஸ்லாமிய வாக்குகளை கைப்பற்றணும், திமுகவுடைய பலத்தை குறைக்கணும் அப்படின்னு டார்கெட் பண்றாரு. திரும்ப திரும்ப திமுக சென்ட்ரிக்கா அவர் அரசியல் செய்யறாரு. அதாவது ஒரு ஆளும் அரசு இருக்கு, அதுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி ஃபோக்கஸ் பண்ற மாதிரி நமக்கு வியூ தெரியலாம். ஆனா அதையும் தாண்டி அந்த ஆன்டி இன்கம்பன்சியும் தாண்டி பர்டிகுலரா dmk வந்து தனியா ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி அரசியல் செய்யறாரோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அது ஒரு ஜென்யூனான politics மாதிரி தெரியல dmk மட்டும் அவர் அட்டாக் பண்றதுங்கிறது. ஏன்னா இதுக்கு சைமில்டேனியஸா ஈக்குவலா பாஜக அட்டாக் பண்ணாருன்னா ஓகே கிளியர் politics அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பட் அவர்கிட்ட அந்த வியூ கிளியரா இல்லை அப்படிங்கிறனால அதை வந்து திருமா ஸ்டைலில் சொல்றதுனா ஒரு வெறுப்பு அரசியல் செய்யறாரு, எதிர்ப்பு அரசியல் தாண்டி வெறுப்பு அரசியலோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அதனால வந்து அவரோட politics ஒரு ஜென்யூனஸ் இல்லாம இருக்கு. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவருக்கு ஆட்சி கைப்பற்றுறதுங்கிறது தான் சிஎம் ஆகுன்ற ஆசை இருந்தாலும் அது இருபத்தாறுக்கு அந்த ஆசையை வந்து பெருசா நிறைவேறணும்னு கனவு காண மாட்டேன் நான் பாக்குறேன். ஓகே, அந்த ஆசையை நான் தள்ளி வைக்க தயாரா இருக்கேன், ஃபர்ஸ்ட் அவங்களை வந்து அகற்றணும் அப்படின்ற இடத்துல நான் ஓகேவா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார் நினைக்கிறேன். அப்படி சொல்லி அவர் அந்த அலைன்ஸ்குள்ள போனார்னா அது வேற சில பெனிஃபிட்ஸ் எல்லாம் பெறலாம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்து சில ப பல பல பலதரப்பட்ட சில நெகோசியேஷன் நடக்கும்னு வைங்களேன். அதுல அவர் காம்ப்ரமைஸ் ஆகிறதா தான் நான் பாக்குறேன். ஏன்னா end of the result final அவங்க என்னன்னா அது எப்படி நடக்கும்னா வந்து, ஏன்னா இப்போ வந்து ஒரு நீண்ட காலமா dmk பகச்சிட்டு அரசியல் செய்யவே முடியாது. அது ஒரு ஒரு கட்டத்துல வந்து ஒரு ஒரு சிக்கலை எதிர்கொள்ளும். ஸோ வந்து தன்னோட சர்வைவலுக்காக அவர் கட்டாயம் அந்த ஆப்போசிட் முகாமுக்கு போய் தான் ஆகணும். அப்பதான் வந்து அந்த அரசியல்ங்கிறது வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா இவங்க மாநிலத்தை ஆட்சியில் இருக்காங்க, அவங்க வந்து அதில் இருக்க பாஜக மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க. ஸோ வந்து செக் அண்ட் பேலன்ஸ் சிஸ்டம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் அங்கே போகலாம் அப்படிங்கிறது. அதுதான் நான் சொல்றது, நாட்கள் நெருங்க நெருங்க இறுதி கட்டத்தில் தான் நகரும். அப்படி போகும்போது வந்து அவர் சிஎம்ஸ் சிஎம்ஸ் விஷயத்துக்கெல்லாம் வந்து அவர் ஆசைப்பட்டுட்டு இருக்க மாட்டாரு. ஓகே, விட்டு விட்டு கொடுத்து வேற சில பண பலன்களை அடை அடையிறதோ வேற சில வந்து அதிகார பலன்களை அடையிறதோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நான் பார்க்குறேன்.
இப்போ எடப்பாடிக்கு விட்டு கொடுக்க விட்டு கொடுப்பாருன்னு என்ன
அது எதுவும் இப்போ நான் சொல்ல முடியாது, என்னோட அனுமானத்துல நான் சொல்றேன், சரிங்களா? இன் நாட்கள் நெருங்க நெருங்க அதோட ஷேப்ஸ் வேற மாதிரி கூட மாறலாம். இப்போ நான் அது அப்படி பார்க்குறேன்.
தவெக தரப்பு நம்ம அவங்களோட பயணத்தை வந்து ஒரு தோல்வி முகமாவே அவங்க கட்சி துவங்குனதுல இருந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா தவெக முதல் இதுவே வந்து விசிகாவை அழைச்சாங்க. அவங்களோட அரசியல் பயணத்துல ஒரு பலமா இருக்கணும்னு விசிகா திருமாவளவனை தான் அவங்க கட்சிக்கு அழைச்சாங்க. அதுவும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கும் சொன்னாங்க. அது நழுவி போச்சு. இப்போ இன்னைக்கு அவங்களோட பயணம் வந்து பாஜகவை ஒன்றி தான் பயணிக்கிற மாதிரி ஒரு சூழல் கட்டமைப்பு இங்க அரசியல்ல ஏற்பட்டிருக்கு. அதை எப்படி பாக்குது? அவங்களோட கணக்கு உங்களுக்கு தெரியும். விஜய் எப்படி இப்போ வரப்போறாரு, அவர் எந்த ட்ரீம்ல வராருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்லை வந்து அவர் சில கனவுகள் காணலாம். எல்லா கனவுகளுக்கும் வந்து நடைமுறை சாத்தியம் சில விஷயங்கள் இருக்கு. அந்த சாத்தியங்கள் அப்படிங்கிறது வந்து வரும் நாட்கள்ல அதை வந்து அவரும் புரிஞ்சுப்பார்னு நினைக்கிறேன். அதாவது நான் சொல்றேன், இன்னும் நாட்கள்ல வந்து நம்ம வந்து டிபேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபார்வர்டாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இன்னும் வந்து போக வேண்டிய நாட்கள் நிறைய இருக்கு. இன்னும் ஆறு மாசத்துல எது வேணா நடக்கலாம். நாளைக்கு நான் சொல்ற மாதிரி விஷயங்கள் வந்து நாளைக்கு எது வேணா நடக்கலாம். ஏன் விஜய்க்கு வந்து ரொம்ப அதிர் மிகப்பெரிய ஒரு ஆதரவு கலங்க, அதாவது நாளைக்கு அவர் அரசியலை கிளியரா செஞ்சார்னா, நாளைக்கு வந்து ஒரு கிரவுண்ட் பாலிட்டிஷியனா ஒரு ஒரு அரசியல்வாதிக்கே உண்டான ஒரு இலக்கணம் கரெக்டாக அவர் ஃபாலோ பண்ணாருன்னா, நாளைக்கு அவருக்கு சப்போஸ் வந்து அவர் தனிப்பட்ட முறையில் அவர் யாருக்கும் அலைன்ஸ் போக தேவையில்ல, அவர் நம்பியே நாளைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாஸ் அவருக்கு தரலாம், பெரிய வாக்கு வங்கி அவருக்கு தரலாம். அதெல்லாம் அவர் இந்த ஆறு மாசத்துல அவர் எப்படி தன்னோட பொலிட்டிக்கலை வடிவமைக்கிறாருங்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஸோ வந்து அதெல்லாம் வந்து நம்ம இப்பவே நம்ம அதை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. சப்போஸ் dmk வந்து இந்த ஆறு மாசத்துல தங்களுக்கு எதிரான ஆன்டி கமிட்ஸ் எல்லாத்தையும் கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணி அதை கரெக்டாக கிளியராக ஷேப் பண்ணி வச்சிருந்தோம்னு வச்சுக்க, நிச்சயமா வந்து யாரால எதுவும் பண்ண முடியாது. நாளைக்கு அது அவங்களுக்கான எஜ்ஜாக தான் மாற வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் அதிமுக அலையன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வர அப்டேட்ஸ் என்னன்னா, அதிமுக எதிரான அணி, அதாவது வந்து விலகி போனவங்க, அதுல இருந்து பிரிஞ்சு போன நபர்களாக கருதப்படக்கூடிய ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், டிடிவா இருக்கட்டும், இப்போ செங்கோட்டையனா இருக்கட்டும், அந்த ஃபேக்டரை வந்து ரொம்ப சீரியஸாக நடத்த நகருது. ஏன்னா வந்து அவங்கெல்லாம் ஒரு ஜெல்லா மாறாங்க, அந்த பிரிஞ்சு போனவங்களாம் ஜெல்லா மாறாங்க. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா சவுத்துல
அதெல்லாம் ஒரு பெரிய சக்தியா மாறும்னு நினைக்கிறீங்களா?
அதில் கட்டாயம் பெரிய சக்தியாக மாறும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு மாறாது, குறிப்பாக வந்து சவுத்தில் வந்து அது ஒரு சக்தியாக மாறும். நம்ம வந்து அதை குறைச்சி மதிப்பிட முடியாது. இப்போ என்னன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம ஆட்சியை கைப்பற்றிருக்க முடியும், அது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா துரோகிகள் தான் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் ஓபிஎஸ் அவர் குறிப்பில்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓபிஎஸோட வச்சு தான் எலெக்ஷன் சந்திச்சாங்க, ரெட்டை தலைமையில தான் எலெக்ஷன் சந்திச்சாங்க. ஸோ அப்போ அவர் துரோகின்னு குறிப்பிடுறது டிடிவி மட்டும் தான். டிடிவி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் வாக்கு வங்கி வாங்கினாரு. ஆனா கிட்டத்தட்ட இருபது சட்டமன்ற தொகுதியில அதிமுக வெற்றி அவர் தடுத்துட்டார் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். சின்ன சின்ன my minor வித்தியாசத்துல தான் அந்த வெற்றி தோல்வி அமைஞ்சது. ஸோ வந்து என்னன்னா அப்பவே இருபத்தொன்னுல அது நடந்திருக்கு அப்படின்னா இப்போ இந்த மாதிரி ஓபிஎஸ் ஃபேக்டர் வெளியே போயிடுச்சு. அப்போ அது ரெண்டுமே O P S factor plus T T V factor கூட சசிகலாவும் அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் தங்களோட அரசியல் வந்து இப்போ வந்து அன்ஆக்டிவா இருக்காங்க. சப்போஸ் அவங்க ஆக்டிவ் மோடுக்கு வந்தாங்க அப்படின்னா சவுத்துல ஒரு பெரிய இம்பாக்ட் அதை ஏற்படுத்த போகுது. குறிப்பா வந்து தேவர் சமுதாய மக்கள் மத்தியில அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபது அறுபது தொகுதியில வந்து டாமினேட் பண்றாங்க. அந்த அறுபது தொகுதியில் நிச்ச நிச்சயமா பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக எதிராக மாற வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இபிஎஸ்க்கு எதிராக மாற வாய்ப்பு இருக்கு. அதை சமரசம் பண்றதுக்கு அவர் எந்த அளவுக்கு அந்த அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டி எப்படி இது கவர போறாரு, அவங்க வாக்குல கவலை போறாரு கவர போறாரு, அவங்களுக்கு எதிரான அவங்களுக்கு ஆதரவான என்னென்ன விஷயங்களை வகுக்க போறாரு, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்னென்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து வரும் நாட்கள் நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். பட் வந்து இவங்களால நிச்சயமா எடப்பாடி பழனிசாமிக்கு சவுத்துல பெரிய ஒரு ஃபைட் இருக்கு அப்படிங்கிறத மட்டும் மறுக்க முடியாது.
இப்போ ஒட்டுமொத்தமா வந்து பாஜகவும் சரி, தவெகவும் சரி, அதிமுகவும் சரி, திமுக எதிர்த்து நோக்கி வரும் அம்புகள், அவங்க மூணு பேருமே ஒரே திசையை நோக்கி தான் எதிரியா திமுக பார்க்குறாங்க. இன்னைக்கு அமித்ஷாவோட ட்ரீம் பிளான் வந்து அதிமுகவும் தாக்க தவெகவும் தன்னோட சேர்த்துட்டு தமிழ்நாட்டை கைப்பற்றணும், திமுகவை வீழ்த்தணுன்ற ஒரு அஜெண்டாவில் அவர் ஒரு பயணிக்கிறார். எடப்பாடி வந்து விஜயை அரவணைச்சிக்கின்னு பாஜகவோட பயணிச்சு தான் ஒரு சிஎம் சீட்ல உட்காரணும்னு ஒரு விருப்பம் தெரிவிக்கிறாரு. விஜயும் இல்லை என்னோட ட்ரீம், அதாவது அவர்களோட தவெகவோட ட்ரீம் வந்து விஜய் ஒரு கல்ட், நான் தான் இன்னைக்கு சிஎம்ன்ற ஒரு பார்வையில் இருக்கார். இது மூன்று கூட்டணியும் தன் ஆனா ஒரே தலைமையை நோக்கி பயணிக்குது. அதை எந்த பாயிண்ட்ல நிப்பீங்க, நிக்க வைப்பீங்க?
இல்லை, இதில் வந்து bjp வந்து செகண்டரி தான். bjp தூக்கி ஃப்ரண்ட்ல வச்சுக்கோங்க. அவங்களுக்கு என்னன்னா திமுக ஆட்சி வீழ்த்தணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு சிம்பிள் விஷயம். திமுக வீழ்த்தணுங்கிறத தாண்டி இன்னும் ஆழமாக அது உள்ள போய் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்க நோக்கம். ஏன்னா நேஷனல் லெவலில் காங்கிரஸ் அவங்களுக்கு பெரிய சிரமமாக இருக்காங்க. ஸோ அதுதான் அவங்களோட நோக்கம். மற்றபடி வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதனால அவங்க வந்து சிஎம் போஸ்ட்டுக்கு ஆசைப்படுறதோ அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய இதெல்லாம் இல்லை, அதெல்லாம் செகண்டரி வச்சுக்கோமே. அதிமுக திமுக அப்படின்னு தான் பார்க்கணும். திமுக தங்களோட தலைமையை அந்த அதிகாரத்தை இழக்கக்கூடாது அவங்க விரும்புறாங்க. அதை நோக்கி தங்களோட காய்களை நகர்த்திட்டு இருக்காங்க. அதிமுக இழந்ததை பெறணும்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. இப்போ என்னன்னா அது கூடவே ரேஸ்ல வந்து புதுசாக வந்து விஜய் வந்து இணைஞ்சிருக்காரு. இதுதான் இப்போ களம். இப்போ மூன்று முனை தான் அப்படின்னு பார்த்துக்கணும். இந்த மூன்று முனையில யார் சிஎம் ஆசையோட இதை நகராங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது விஜயகாந்த் ஆசை இருக்கு, மறக்க மறுக்க முடியாது. அவர் இப்பதான் வராரு, அதை நோக்கி தான் நகராரு. EPS ஆல்ரெடி அந்த இடத்துல உட்காந்துருந்தவர் அது இழந்துட்டாரு, திரும்ப அதை பெறணும் முயற்சி செய்யறாரு.
இங்க ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை வந்து கரெக்டாக கொண்டு போகணும்னு நினைக்கிறார். மேபி அதை வந்து வரக்கூடிய அடுத்த எலெக்ஷன்ல திரும்ப அவங்க ஆட்சியை கைப்பற்றினா அதை ஒருவேளை அவர் உதயநிதி தராரா என்னன்றது தெரியல.
திமுகவுக்கு ஒரு பெரிய டிஃபென்ஸ் இருக்கு இல்லையா?
பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. எஸ், அவங்களுக்கு பெரிய சிக்கல் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஸோ வந்து இது இப்படிதான் போயிட்டு இருக்கு. இப்போ இதுல என்னன்னா இந்த மூன்று பேர்ல இந்த மூன்று பேரும் சிஎம் ஆஸோட இந்த காய்களை நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கும்போது இதுல யாருக்கு இப்போ வந்து களம் இண்டிவிஜுவலா பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு ஆல்ரெடி அவர் தன்னோட பர்ஃபார்மன்ஸ் நிரூபிச்சிட்டார். ஸோ வந்து அவர் தான் வந்து அந்த ரேஸ்ல வந்து ஃப்ரண்ட்ல இருக்கார். இப்போ அவருக்கு அடுத்தா வந்து இபிஎஸ்ஆ விஜய் அப்படின்னு தான் ஒரு பெரிய செகண்ட் போஸ்ட் யார் அப்படின்னா, ஏன்னா eps அவர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து அவர் சிஎம் இருந்தாலும் எதிர்கட்சி தலைவராக தன்னோட பொலிட்டிக்கல் பர்ஃபார்மன்ஸ் வந்து அவரோட பேடாக தான் இருந்துச்சு. இந்த நாலு வருஷத்துல வந்து நாலரை வருஷத்துல அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, குறிப்பாக பேசுகிற அளவுக்கு இல்லை.
குறிப்பிட்டு பேசுற மாதிரி எதுவும் இல்லை.
ஸோ வந்து அது அப்படிதான். இப்போதான் எலெக்ஷன், இப்போதான் வந்து ஆக்டிவ் முடிக்க வராரு அவர். பெரிய அரசியல திமுக எதிராக இந்த நாலு வருஷத்துல நிறைய செஞ்சிருக்கலாம், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டாரு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டில யாரெல்லாம் யார் ஸ்கோர் பண்ணாருன்னா ஆர் என் ரவி அவர்கள் ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணாரு, இன்னொரு பக்கம் அண்ணாமலை வந்து பெரிய ஸ்கோர் பண்ணாரு நான் பார்த்தோம்.
கண்டிப்பா.
இப்போ அது அந்த இடத்த அவங்க தட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ வந்து அவர் அந்த இடத்த மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ விஜய் வராரு அப்படின்னா விஜய் வந்து அந்த ஆக்டிவ் politics அவர் எங்க செய்யறாருன்னா திரைப்படத்துல செய்யறாரு. திரைப்படத்துல செஞ்சிருக்க அந்த பிம்பம் தான் வந்து அவருக்கு இப்போ அரசியல் ஈடு அரசியல் உதவ போகுது தவிர அரசியல் அவர் எதுவும் செய்யவே இல்லை. ஒருவேளை இந்த ஒரு ஆறு மாசத்துல செஞ்சாருன்னா அது வேணா பாசிட்டிவ் திரும்பலாம். ஒருவேளை அவர் இந்த கேம்பெயின் பண்ணார் பார்த்தீங்கன்னா இந்த மதுரை மாநாடு, இந்த மாதிரி இப்போ இந்த ரோட் ஷோலாம் பண்ணார் பார்த்தீங்கன்னா இந்த ரோட் ஷோ வந்து நாளைக்கு வந்து கைட்லைன்ஸ் ஃபார்ம் பண்ணி அவருக்குன்னு சொல்லி டீசெண்டாக ஒரு பர்மிஷன்ஸ் கிடைச்சதுன்னா அதில் அவர் இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் பண்ண வாய்ப்பு இருக்குது. அது கரெக்டாக செய்ய செய்ய வாய்ப்பு இருக்குது. அது பண்ணும்பொழுது ஒன்று ஸ்டாலின், ஸ்டாலின் அடுத்து விஜய் அப்படின்னு அந்த ரேஸ் வந்து கரெக்டாக நிற்கும். அதனால eps ஸ்கோர் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கு நான் பார்க்குறேன். ஏன்னா eps வந்து ஆல்ரெடி வந்து அவர் பொலிட்டிக்கலாக போர் பர்ஃபார்மன்ஸ்ல இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நிறைய ரிபிள்ஸ் ஃபேக்டர் உருவாக்கி வச்சிருக்காரு அவர். அந்த ரிபிள்ஸ் ஃபேக்டர் ஃபுல்லாக வந்து சவுத்துல வந்து அவர் பெரிய நெருக்கடி ஏற்படுத்த போது அநேகமா அவர் சார்ந்திருக்க சமூகமா இருக்கக்கூடிய அந்த கொங்கு பெல்ட்ல மட்டும் தான் அவரால் ஸ்கோர் பண்ண முடியும் நான் பார்க்குறேன். அதுலயும் நாளைக்கு அண்ணாமலை போன்றவர்கள் உள் உள்ளடி வேலை பார்க்காம இருந்தாங்கன்னா, இந்த அந்த அலைன்ஸ்குள்ள இருந்துட்டு உள்ளடி வேலை பார்க்காம இருந்தாங்கன்னா நிச்சயமா அந்த பெல்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னுல கிடைச்ச அந்த வெற்றிங்கிறது நைன்டி பர்சன்ட் வெற்றி கிடைச்சிது, ninety two ninety five percent கிடைச்சிச்சு. அதை திரும்ப அந்த அதே மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ அதுக்கு கூட செந்தில் பாலாஜி ஒரு தடையா இருக்காரு அந்த பக்கம். ஆமா, இந்த இந்த முறை அதையும் நம்ம சொல்லி ஆகணும். போன முறை கூட அது பெரிய அளவுல கை கொடுக்கல. இந்த முறை வந்து அதை வந்து ஒரு செந்தில் பாலாஜி அவர் டஃபா இருக்காரு கொங்கு பெல்ட்ல, அண்ணாமலை டஃபா இருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி தான் வந்து கொங்கு பெல்ட் தன்னோட சாலிடாரிட்டியை வந்து eps நிரூபிக்கணும் அப்படி இருக்கு. எனக்கு இபிஎஸ்க்கு அந்த முறை வந்து ஒரு டஃப் ஃபைட் இருக்கிறத நான் பாக்குறேன்.
அப்போ இனிமே அரசியல் களம் சூடு பிடிச்ச பயணம் வேகம் எடுத்து இருக்கு. வருங்காலம் எப்படி போகுது, எந்தெந்த கூட்டணி யார் யாருக்கெல்லாம் மாறுதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துங்கிறது மிக்க நன்றி.
நன்றி.